நெருப்பலையார் ஐயா ராம இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு என்னை ஆற்றுப்படுத்திய வணக்கத்திற்குரிய கவிஞர் சக்திவேல் அவர்களே, இங்கே இந்த நிகழ்விலே வந்திருக்கிற மிகச்சிறந்த ஒரு அற்புதமான பெரிய படைப்பை படைத்திருக்கிற டாக்டர் ஆசா கந்தன் அவர்களே, இங்கே இந்த அவையை பார்க்கிறேன். பல்வேறு கவிஞர்கள் இருக்கிறார்கள். ஐக்கு கவிதைகள் எழுதுகிற வானவன் இருக்கிறார். மரபு கவிதைகளும் புது கவிதைகளும் எழுதுகிற கவிஞர் சொர்ணபாரதி இருக்கிறார். மரபு கவிதைகள் எழுதுகிற வேங்கடலட்சுமி இருக்கிறார். சந்த பாடல்கள் எழுதுகிற ராமர் இருக்கிறார். இப்படி புது கவிதைகள் அற்புதமாக எழுதக்கூடிய கவிஞர் ஜலாலுதீன் இருக்கிறார். இப்படி பல்வேறு வகைப்பட்ட பாடல்களை கவிதைகளை எழுதுகின்ற கவிஞர்கள் எல்லாம் இந்த அவையிலே இருக்கிறார்கள். இங்கே டாக்டர் சக்திவேல் அவர்கள், பேராசிரியர் சக்திவேல் அவர்கள் அவருடைய புத்தகத்திற்கு என்னை அணிந்துரை எழுத சொல்லி கேட்டார். நான் மறுத்துவிட்டேன். ஏன் என்று சொன்னால், ஒரு இலக்கண நூலுக்கு அணிந்துரை எழுதுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு இலக்கணம் தெரிந்திருக்க வேண்டும். நானோ இலக்கணம் அறியாதவன். காணாமல் வேடதெல்லாம் கத்தலாம், கற்றோர் முன் கோணாமல் வாய் திறக்க கூடாதே. பேச்சு பேச்சென்னும் கிளி பெரும்பூனை வந்தக்கால் கீச்சு கீச்சு என்னும் என்று சொன்னால் ஔவையார். இந்த பெரும்புலவர்கள் முன்னால் நாம் இலக்கணத்தை பற்றி பேசுவதோ இலக்கணத்தை பற்றி ஆய்வு செய்வதோ அடாது என்கிற காரணத்தினால் நான் அதை மறுத்தேன். இந்த இலக்கணமாக இருக்கட்டும், புது கவிதையாக இருக்கட்டும், மரபு கவிதையாக இருக்கட்டும், அதிலே பல பிழைகள் வரக்கூடும். அந்த பிழைகளை திருத்துவதற்கு ஒரு நல்லாசிரியன் தேவை. அந்த நல்லாசிரியராகத்தான் நம்முடைய ராம இளங்கோவன் இருக்கிறார். எனக்கு முன்னால் பேசிய ஒரு அறிஞர் சொன்னார், காரிகை கற்று கவி எழுதி பிழைக்கணும் பேரிகை கொட்டி பிழைப்பதே மேல் என்கிற சூத்திரத்தை எடுத்து காட்டினார். அது உண்மைதான். இலக்கணம் அறிவதால் மட்டுமே ஒருவர் கவிதை எழுதிவிட முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக முடியாது. அவர்கள் ஏற்கனவே கவிஞராக இருக்க வேண்டும். அந்த கவிதைகளை எழுதக்கூடிய திறமை படைத்தவர்களாக இருந்தால்தான் அந்த கவிதை எழுதக்கூடிய கற்பனை வளம் மிக்க, சொல்லாற்றல் மிக்க அந்த படைப்பாளர்களை நெறிப்படுத்தி எப்படி மரபு கவிதைகள் எழுதுவது என்பதை பயிற்றுவிக்க முடியும். அப்படி பயிற்றுவிக்கின்ற ஒரு பயிற்சியாளராகத்தான் இங்கே ராம இளங்கோவன் இணைந்து கொண்டிருக்கிறார். இங்கே தலைவர் அவர்கள் அற்புதமான ஒரு தலைமை உரையை ஆற்றியிருக்கிறார். இந்த தலைமை உரை என்பது தலைவாழை இலையிலே விருந்து வைப்பது போல. தலைவாழை இலையிலே நல்ல அற்புதமான புழுங்கலரிசி சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் என்றெல்லாம் வைத்துவிட்டு நாம் என்றைக்கும் மறக்க முடியாத அவித்த முட்டையையும் பொரித்த முட்டையையும் வைத்திருக்கிறார். அது எந்த காலத்திலும் மறக்க முடியாத ஒரு அற்புதமான கதை. அந்த கதையை ஆற்றோடு சொன்ன தலைவர் அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மரபு கவிதைன்னு பார்க்கும்போது நான் கவிதை கவிஞன் தான் ஆரம்ப காலத்திலே. இந்த மேடையில நான் ஒரு பழைய சம்பவத்தை நினைத்து பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மாநில கல்லூரியிலே நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நான் பொருளாதார பொருளியல் படித்தவன், எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட். நான் அந்த கவியரங்கத்துல தென்றல் என்று ஒரு கவிதை கவிதை அமைப்பு நடத்தினோம். அங்கே கவிதை வாசித்தேன். மரபு கவிதை தான் அது. மரபு என்று தெரியாது என்று சொன்னால் மரபு தெரியாது, ஆனாலும் மரபில் தான் எழுதுவோம். சந்தம் கேள்வி நாணத்தால் ஏற்பட்ட அந்த அறிவின் காரணமாக சில பாடல்கள் கவிதைகளை எழுதக்கூடிய பழக்கம் எல்லோருமே அப்படித்தான் ஆரம்பிக்கிறார்கள். நான் அந்த காலத்திலே அதற்கு முன்னால் படித்தது கா வேழவேந்தன் கவிதைகள். என்னுடைய பள்ளியிலே, தொன்பஸ்கோ பள்ளியிலே ஆசிரியராக இருந்த செந்தமிழன் செந்தமிழ் செழியன் எழுதிய இடிமுழக்கம் என்கின்ற கவிதை தொகுப்பு. அதற்கு பிறகு கவிதை ஞானம் என்று சொன்னால் மகாகவி பாரதி எழுதிய பாஞ்சாலி சபதம் வாசித்திருக்கிறேன். பொங்கல் கவியரங்கம் என்று வானொலியிலே அப்பொழுது ஒளிபரப்புவார்கள், அந்த கவிதைகளை கேட்டிருக்கிறேன். இவ்வளவுதான் என்னுடைய கவிதை ஞானம். இந்த அறிவை வைத்துக் கொண்டு கவிதை வாசிக்கிறேன். அன்றைக்கு அந்த கவியரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக எங்கள் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் டாக்டர் மே சுந்தரம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். கவியரங்கம் முடிந்த பிறகு மே சுந்தரம் அவர்கள் என்னை பார்த்து, இந்த பையன் ரொம்ப நல்லா கவிதை வாசித்தான், அவனுடைய கவிதை கலித்தொகையில அதே மாதிரி ஒரு கவிதை இருக்கு, பெருங்கடுங்கோ என்கின்ற புலவர் அந்த கவிதையை எழுதியிருக்காரு. அதே மாதிரி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால சிந்தித்த ஒரு புலவனின் சிந்தனையை இவன் இந்த சின்ன பையன் வாசித்திருக்கான் என்று பாராட்டினார். என்னை எழுப்பி நிக்க சொன்னார். நின்ன, நீ கலித்தொகை படிச்சிருக்கியா? இல்லைங்கய்யா. பெருங்கடுங்கோ கேள்விப்பட்டிருக்கியா? இல்லை என்று சொன்னேன். பாத்தீங்களா, கலித்தொகை படிக்காத ஒரு பையன் என்ன என்ன படிக்கிறேன்னு கேட்டாரு. நான் எக்கனாமிக்ஸ் படிக்கிறேங்க. கலித்தொகையை படித்தறியாத ஒரு சிறுவன், பெருங்கடுங்கோவை தெரியாத ஒரு சிறுவன் அவரை போலவே பாட்டு எழுதுறான். இதுதான் ஒத்த சிந்தனை உள்ள அறிஞர்கள் இந்த மொழியிலே கிடைக்கிறார்கள். காலம் கடந்தும் கூட ஒரு சிந்தனையாளனாக இவன் வருகிறான் என்று பாராட்டினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மறுநாள் கல்லூரியில காலரை தூக்கி விட்டுட்டு போறேன். என்னுடைய நண்பர்கள் என்ன ரொம்ப, நான் அவங்க மத்தியில ரொம்ப ஹீரோ மாதிரி, பாத்தியா என்னை வந்து டாக்டர் மேசுவை பாராட்டி விட்டார் என்று சொன்னபோது அவர் சொன்ன ஒரு பையன், என்னோட அவர் இன்றைக்கு பிரபல துறை திரைப்பட இயக்குனரா இருக்காரு. அவர் சொன்னாரு, கடுங்கோ கவிதை போல் இருக்கிறது என்று சொன்னார் அல்லவா, நீ ரொம்ப கடுப்பேத்தன, அதுதான் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா. நான் உடனே என்னுடைய அந்த கர்வம், என்னுடைய அகந்தை கொஞ்சம் அடங்கி விட்டது. அடுத்து அவர் சொன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு நண்பர் சொல்றான், இது இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம், நீ என்ன ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருக்கிற கவிதையெல்லாம் நீ எழுதிட்டு இருக்க அப்படின்னு சொன்னான். இது மடைமாற்றம் செய்து விட்டான். மறுவ மறுவாரம் கவியரங்கத்திற்கு கவிஞர் வைரமுத்துவை, அப்பொழுது கவிஞர் வைரமுத்து கவி பேரரசு வைரமுத்து அல்ல, அவர் திரைப்படத்துறையிலே நுழையாத காலகட்டம். தமிழ் மொழிபெயர்ப்பு துறையிலே அவர் தற்காலிக பணியிலே அமர்ந்து கொண்டிருக்கிற நேரம். ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்திலே பணியாற்றிக் கொண்டிருந்தார். நான் தான் போய் அவரை அழைத்து வந்தேன். அவரை அழைத்து வந்து கூட்டம் நடத்தினோம். அவர் அந்த கூட்டத்திலே மரபு கவிதைகளை பற்றி மிகவும் கிண்டலாக கேலியாக பேசி மரபு கவிதை எழுதுகின்றவர்களை கொஞ்சம் மட்டம் தட்டி, சினிமா பாடல்கள் எழுதுகிறவர்களை மிக கேவலமாக பேசி, பிற்காலத்திலே அவர் மிகச்சிறந்த திரைப்பட பாடலாசிரியராக வந்தார் என்பதெல்லாம் வரலாறு. அப்பொழுது இருந்த திரைப்பட பாடல்களை விமர்சித்து பேசினார். பேசிய பிறகு மரபு கவிதையின் மீதான ஒரு ஆர்வம், ஒரு எழுச்சி, ஒரு ஊக்கம் எனக்குள்ளே குறைந்து விட்டது. அப்போது கவிஞர் மேத்தா அறிமுகமாகிறார், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அறிமுகமாகிறார். அதே போல் கனவுகள் பிளஸ் கற்பனைகள் என்கிற அந்த மீராவின் கவிதை நூல் அறிமுகமாகிறது. இப்படி புது கவிதைகள் அறிமுகமாக காரியத்தால் நான் மரபு கவிதையை விட்டுவிட்டேன். இந்த நேரத்திலே நான் ஒன்றை நினைவூட்ட விரும்புகிறேன். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய எழுத்தாளர், மிக அதிகமான வாசகர்களை பெற்றிருந்த சுஜாதா அவர்கள், அவரு புறநானூறுக்கு உரை எழுதினாரு, திருக்குறள் கூட உரை எழுத முற்பட்டார். அவர் ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தாரு. அப்போ வந்து டாக்டர் தமிழண்ணல் தமிழ் இலக்கண மரபுகள் குறித்தான கட்டுரைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தன தினமணியிலே என்று நினைக்கிறேன். அப்பொழுது எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், தமிழண்ணல் மட்டும் என்னுடைய ஆசிரியராக இருந்தால் நான் ஒரு மிகச்சிறந்த மரபு கவிஞனாக வந்திருப்பேன். இதை எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் சொன்னார்கள். நான் அதையே இப்படி சொல்ல விரும்புகிறேன். ராம இளங்கோவன் மட்டும் என்னுடைய ஆசிரியராக இருந்திருந்தால் நான் ஒரு மிகச்சிறந்த மரபு கவிஞனாக மலர்ந்திருப்பேன். ஆனால் ஒரு சிறந்த ஆசிரியரை நான் கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால் இன்றைக்கு அந்த மரபு கவிதை எழுதுகின்ற பழக்கம், பயிற்சி எனக்கு கிட்டவில்லை. இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் இவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த நூலிலே ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், கொரோனா காலத்திலே இந்த வகுப்புகள் நடத்தப்பட்டது என்று நினைக்கிறேன். அந்த கிருமி தொற்று காலத்திலே உலகமே நோய் படுக்கையிலே இருந்தது. ஆனால் ராம இளங்கோவன் அவரிடம் பயின்ற மாணவர்கள் இவர்கள் எழுச்சியோடு அங்கே தமிழ் இலக்கணம் பயின்றார்கள். அந்த புத்தகத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நூத்தி ஐம்பத்தி ஏழு பாடல்கள். இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு பாடல்களிலே எழுதியவர்கள் என்று பார்த்தால் ஒரு மிக அற்புதமான பெண்ணுரிமை பற்றி பேசுகிறோம், பெண்களை முன்னிறுத்த வேண்டும் என்று போரா போற்றுகிறோம், பெண்கள் தான் நாட்டுக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்றெல்லாம் புதுமையான கருத்துக்களை நாம் சொல்கிறோம். ஆனால் வாய்ச்சொற்கள் வாய்ச்சொற்களாக இருக்கும் பொழுது இவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார்கள். அந்த இருபது மாணவர்கள் மாணவர்களே பன்னிரண்டு பேர் பெண்கள், எட்டு பேர் தான் ஆண்கள், ஆசிரியர் ஒருவர் ராம இளங்கோவன். இந்த இருபத்தி ஒரு பாடல்களின் தொகுப்பாக அந்த நூல் வந்திருக்கிறது. இதை நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். நம்ம சக்திவேல் அவர்களுடைய புத்தகத்துல மணக்கும் மரபு பாக்கள், அதுல குரல் வெண்பா. இந்த குரல் வெண்பா படிக்கும்போது எனக்கு வானவன் நினைவுதான் வந்தது. செயற்கை உரம் முதல் பாடலே செயற்கை உரம். செயற்கை உரம் குறித்து நண்பர் வானவன் அவர்கள் ஒரக்குழி என்கின்ற ஒரு அற்புதமான நாவலை தந்து தமிழிலே முதல் நாவல் ஒரக்குழி, அதாவது செயற்கை உரத்தின் தீமைகள் குறித்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான புனைவு தமிழிலே எழுதப்பட்ட முதல் நாவல் அது, செயற்கை உரம் குறித்து. நம்முடைய சக்திவேல் அவர்கள் எழுதுகிறார், செயற்கை உரத்தால் செழிக்கும் பயிர்கள் வயலை கெடுக்கும் வளர்ந்து. இன்னொரு கவிதை, வேளாண் நிலங்களே வீட்டு மனை ஆகிட காலானம் தோன்றாது. அடுத்து இன்னொரு கவிதை பாருங்க, உழவன் உழைப்பால் உலகம் அவன்தான் அழவே நெருங்கும் அழிவு. இதுல பாத்தீங்கன்னா உழவன் உழைப்பால் உலகம், இது வள்ளுவன் சொன்னதுதான், சுழன்றும் ஏற்பின்னதுலகம். அடுத்த வரியில அழவே நெருங்கும் அறிவு, அதுவும் வள்ளுவன் சொல்றான், பறந்து கெடுகை வையகம். ஆக இப்படி தனக்கு முன்னோர் போதித்த முக்கியமான சிந்தனைகளை மறுபடியும் புதிய சொற்களால் புதிய முறையிலே பாடுகின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் இவருக்கு வந்திருக்கிறது. இதுல இந்த மரபு பாக்கல்ல என்ன ரொம்ப கவர்ந்த ஒரு கவிதை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி கவிஞர் சக்திவேல் அவர்கள், பேராசிரியர் சக்திவேல் அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த கவிதை என்னை மிகவும் கவர்ந்தது. ஏனென்று சொன்னால், கலைஞர் அவர்களை பற்றி ஆயிரக்கணக்கான கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பாடல்கள் எல்லாமே அவரை வாழ்த்தி, அவரை பாராட்டி, அவரை புகழ்ந்து, அவரை போற்றி எழுதப்பட்ட கவிதைகள், அல்லது அவரை இகழ்ந்து, அவரை வசைப்பாடி, அவரை விமர்சித்து எழுதப்பட்ட கவிதைகள். ஆனால் இந்த கவிஞர் சக்திவேல் அவர்கள் ஒரு அற்புதமான நெறிமுறையை இந்த கவிதையிலே கையாண்டிருக்கிறார். எந்த ஒரு படைப்பாளனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைவனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முன்னேறாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பாராட்ட வேண்டிய விஷயங்களும் இருக்கும், அவர்கள் செய்யக்கூடாத செயல்களையும் செய்திருப்பார்கள் என்பதுதான் உலக நெறிமுறை. விமர்சனத்துக்கு தப்பாத ஆட்களே இல்லை. ஆக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை பேராசிரியர் சக்திவேல் அவர்கள் இந்த கவிதையிலே பாராட்ட வேண்டிய விஷயங்களை பாராட்டியிருக்கிறார், விமர்சிக்க வேண்டிய விஷயங்களையும் மறக்காமல் சொல்லி இருக்கிறார். அதுதான் அந்த கவிதையின் சிறப்பு. அந்த கவிதையை மட்டும் நான் இங்கே வாசிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சக்திவேல் அவர்கள் எழுதுகிறார், பெரியாரும் அண்ணாவும் இவரின் கண்கள், பெருந்துணையாய் கொண்டதுவே தமிழைத்தானே, நரிகளதன் நாட்டாமை முடித்து வைக்க நன்றான செயல்களையே செய்தார் நாளும், அரிதிற்கும் அரிதான தமிழர் வாழ அரும்பணிகள் பல செய்தே பெயரை கொண்டார், விரிவான செயல்பாட்டால் தோட்டம் கண்டார், விரிகடலில் வான்புகழாய் வான்புகழால் சிலையாய் நின்றார். இதுதான், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. விரிகடலில் வான்புகழால். இந்த வான்புகழ் என்பது பாரதி கையாண்ட சொல். வான்புகழ், வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்த தமிழ்நாடு என்று சொன்னான். வள்ளுவருக்கு குமரி கடலிலே மிகச்சிறிய சிலையை அமைத்ததன் காரணமாக வான்புகழ் கொண்டு விட்டார் கலைஞர் என்பதை மிக அழகாக எழுதியிருக்கிறார். இதிலே அடுத்து சொல்கிறார், இலங்கையர் இலங்கையரின் தமிழர்கள் இன்னல் கொள்ள இவர் கண்கள் தன்னையுமே இருகை மூடி. இவ்வளவு நேரம் பாராட்டினவர் சொல்றாரு, இது பெரிய கவிதை, நான் முற்பாதியை விட்டுவிட்டேன், பிற்பாதியை மட்டும் சொல்கிறேன். இலங்கையரின் தமிழர்கள் இன்னல் கொள்ள இவர் கண்கள் தன்னையுமே இறுக மூடி கலங்காமல் இருந்த விதம் வெறுக்க வைக்கும் காலங்கள் மாறியுமே கலங்கள் மாறா துலக்கமான முன்னேற முன்னேற்றம் நாமும் காண என்று சொல்கிறார். ஆக போற்றினார், தமிழை காத்தார், தமிழ் செம்மொழியாவதற்காக பாடுபட்டார், தமிழர்களுக்கு நலம் புரிந்தார், எல்லாம் சரி. ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே ஒரு கரும்புள்ளி இருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டி கலைஞரை புகழ வேண்டிய சொற்களிலே புகழ்ந்து அதே நேரத்தில் விமர்சிக்க வேண்டிய அந்த கருத்தையும் மறக்காமல் குறிப்பிடுகின்ற ஒரு அற்புதமான கவிதை நேர்மை, படைப்பு நேர்மை நம்முடைய பேராசிரியர் சக்திவேலு அவர்களுக்கு இருக்கிறது. அடுத்து நம்ம டாக்டர் கந்தன் அவர்கள். டாக்டர் கந்தன் ஏற்கனவே ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் நையாண்டி மேளம் என்கின்ற அவருடைய தொகுப்புக்கு நான் அணிதுரை கொடுத்திருக்கிறேன். அற்புதமான கவிஞர். அவருடைய கவிதைகளை புது கவிதையிலே அவருடைய அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த நகைச்சுவை உணர்மிக்க அந்த கவிதைகளை ஆற்றக்கூடிய அவர் இன்றைக்கு இந்த மரபு கவிதைகளை மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார். அந்த கவிதைகளே போர்த்தொழில் என்கின்ற ஒரு கவிதை, மண் மீது போர் வரலாமா, மாநிலம் மணிப்பூர் ஆகலாமா என்றெல்லாம் கேட்கிறார். ஆக நடப்பு அரசியல், தற்கால வரலாறு அனைத்தையும் சொல்லக்கூடிய ஆற்றல் இவருக்கு வந்திருக்கிறது. இப்படி பல்வேறு கவிஞர்கள் இந்த படைப்புகளை தந்திருக்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இவர்கள் யாரும் சாதாரணமானவர்கள் அல்ல.
இரண்டு மருத்துவர்கள் இருக்கிறார்கள், ஒரு பேராசிரியர் இருக்கிறார், ஒரு முனைவர் இருக்கிறார், ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிறார், பல்வேறு பெருமக்கள் இருக்கிறார்கள். ஆக ஏற்கனவே சமூகத்திலே புகழ்பெற்ற அறிவு பெற்ற படைப்பாளர்களாக இருக்கின்ற மதிப்புமிகு ஆளுமைகளை கற்றுக் கொடுத்து அவர்களை நெறிப்படுத்தி அவர்களுக்கும் இலக்கணம் சொல்லிக் கொடுத்து அவர்கள் மரபு வழி பாடல்களை இயற்றுவதற்கு காரணமாயிருந்த ராம இளங்கோவன் அவர்களை வாழ்த்தி வணங்கி இந்த அவையில் அமைதி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.